கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உடம்பு அப்படின்னா உடன்பட்ட பூ, எனக்கு உடன்பட்டிருக்குது. அதனால் அது பேர் என்ன? உயிருக்கு உடன்பட்டிருக்குது, மனசுக்கு உடன்பட்டிருக்குது, ரெண்டுக்கு உடன்பட்டிருக்குது உடம்பு. உயிருக்கு உடன்பட்டதுன்னா இறைவன் சித்தப்படி இந்த உடம்பு செயல்படும். எது இயற்கையோ எது நேச்சுரலோ, கடவுள் ஒத்துக்காதவங்க கூட என்ன தான் ஒத்துக்குனா, வயசாயிடும்பா, முடி நரைச்சிரும், இதெல்லாம் முட்டி வலி வரும், செத்து போயிடுவே. கடவுள் ஒத்துக்கலைன்னா கூட என்ன தான் ஆகணும், நீ செத்து தான் போகணும். கடவுள் ஒத்துக்கினாலும் என்ன தான் பண்ணா, கடவுளை ஒத்துக்குனா கொஞ்சம் மரியாதையாக சாவலாம். கடவுளை ஒத்துக்குனா எப்படி சாவலாம்? ஒத்துக்கலைன்னா மானங்கெட்ட சாவு தான். நீச்சல் மாதிரி எங்கன்னா சிறைச்சாலையில் போய், இது ஜெயிலில் எங்கன்னா போய் உட்காந்துட்டு, இல்லை பைத்தியக்கார வீட்டில் போய் உட்காந்துட்டு தான் சாகணும். அது உங்கள் பிரச்சனை. ஆனால் உடம்பு ரெண்டு விதத்துக்கு உடன்படுது. ஒன்று மனசுக்கு, இன்னொன்று உறக்கம் அல்லது தூக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் மன ஓய்வாக இருக்கும். உடல் பிறந்ததுலேருந்து சாவுற வரைக்கும் ஓய்வே கிடையாது. ரெண்டு பேரும் போட்டு பண்ணி டார்ச்சர் குத்துனே இருப்பாங்க. ஒன்று கடவுள் டார்ச்சர் பண்ணினே இருப்பார், உள்ள இதயத்தை டம்மால் டிமில்னு துடிக்க விடுவார், ஜீரண உறுப்புங்கள்லாம் வேலை செய்யும், எதனா சாப்பிட்டுருவேன் கேஸ் ட்ரபிள் வரும், தூக்கம் வந்தாலும் பாதி ராத்திரியில் ஏந்துப்ப மூக்கில் வரும், இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்ருப்ப பொண்டு பொண்டு பார்த்துன்னு இருப்ப, பாம்பெல்லாம் விழுங்கி போட்டு சுற்றி கிடையாது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு விடுவேன். இருக்கிறது இல்லாமல் இதில் போதை வஸ்துங்கெல்லாம் வர போட்டுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ணுக்கு அதெல்லாம் இருந்து போயிட்டு ஆமாம் நடக்கிறோமா நிற்கிறோமான்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் ஆகும். இவ்வளோ விஷயமும் எங்கே நடக்குதுன்னா, ஒன்று மனம் ஆட்டி படையுது இந்த உடம்பை, இன்னொன்று உயிர் ஆட்டி படையுது. நீ என்ன தான் நினச்சாலும் பல்லு கட்டின்னு ஊந்துரும், நல்லா இளமையாகவே இருக்கலான்னா, பளிச்சுனே இருக்கலான்னாக்கா 16 வயசில் இந்த மாதிரி பல்லு ஸ்ட்ராங்காக இருக்காது. சும்மா ஒரு உடைக்க முடியாத அந்த பிஸ்தா கூட பல்லு வச்சு தலால்னு ஒரு கடி, இப்போ சுத்தியை தேய்ச்சா கூட உடைய மாட்டேன்றதெல்லாம் பல்லு வச்சா வச்சிரும். ஓடுற பாம்புக்கு பிடிக்கிற வயசு, கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் என்று இந்த மாதிரிலாம் உடம்பு அவஸ்தைக்கு உள்ளாவும், பிறக்கும் செத்துரும், கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுனுக்கும். ரெண்டுக்கும் எதுக்கும்? மனசுக்கும் கடவுளுக்கும் அல்லது இயற்கைக்கும் அல்லது உயிருக்கும். இப்போ தூக்கம்ன்றது ஒன்று கடவுள் குத்த வரோம். நீ கண்டி தூங்காமல் இருந்தேன்னா ஒரு 4 நாள் பைத்தியம் பிடிச்சிடுவேன். 2 நாள் தூங்கலன்னா உன் நிலமை வேறு தான். தூங்காமலாம் உன்னால் இருக்க முடியாது, தானாகவே பூச்சி போடும். நீ பைக் ஓட்டுவே, கார் ஓட்டுவே, ஃப்ளைட் ஓட்டுவே, தூங்கிட்டு இருப்ப. சில பைலட்லாம் தூங்கிட்டு இருக்கிறானுங்க, மேலெல்லாம் வேறு பெரிய விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குது, நிறைய கதையெல்லாம். அது மாதிரி லாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவைடர் மேலேயே நின்று இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? அந்த 3 மணிலேருந்து 5 மணி காலங்காத்தால பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவருக்கு தூக்கம் வரும். சில லாரி அப்படி போவோம், தள்ளாடுதே அப்படி போய் போய் வரும். மாதிரிலாம் பக்கத்தில் இருக்கிறவன் தான் உஷாராக போனோம், ஐயா தூக்கம் வந்துட்டுக்குதுன்ட்டு ஸ்டேரிங் பிடிச்சின்னு அந்த அவன் லாரி பாட்டுன்னு போயின்னு இருக்கும், மேலே ஏற்று கூட போயிட்டுருப்பான், ஏதோ ஃபீட் பிரேக் புழுதுன்னு நினச்சின்னு இருப்பான்.
கனவுல ஃபீட்பேக் போயிருக்கோம். தூக்கம் வந்து அன்கண்டிஷ்னலாக இறைவன் கொடுத்த வரம். நானாக போய் படுத்துப்பேன். ஆனால் ஒரு 2 ஹவர் ஒரு ஹவர் பேசின்ட்டு சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சப்ஜெக்ட் பொறுத்து அது விடிய விடிய சம்டைம்ஸ் தூங்கவே முடியாது. சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கும். அது எந்த பிரச்சனையும் நாட்கள் நகராதோ டைமை தள்ள முடியுமானா தள்ளி பார்க்கலான்ட்டு. இந்த கல்யாணம் வச்சுட்டாங்க, இல்லை மறுநாள் காலையில் ஏதோ நடக்க போகுது, இல்லை பிரச்சனை, நாளைக்கு தீர்ப்பு, நாளைக்கு ஏதோ பிரச்சனைனா கூட இந்த மனம் உச்சி தூங்கக்கூடாது. அடா பேசலாம் வான்ட்டு, இல்லை உட இவர் ஆரம்பிச்சா அது, அது ஆரம்பிச்சா இதுன்னு யார் இதில் நாமனே தெரியாது. ரெண்டு பேர் பேசினுக்கிறானுங்க, இதில் எது நான் வர என்ன வர கேட்டவங்களாங்கிறாங்க. ரெண்டு பேசிட்டு இதில் எது நான் ஊரா முட்டது யாரோ ஒருத்தர் இவனா ஒன்று கனவில் உருவாக்கிட்டு அதை கிட்ட பேச வச்சு, புரியுதா? இப்போது தூக்கம் வந்து இந்த ரெண்டு சண்டையிலேருந்தும் இந்த வன்முறையிலேருந்தும் அமைதியாயிடுச்சுன்னா அதுனா அது பேர் தூக்கம். ஒன்று உடம்பு, ஒன்று தூக்கம். இது இன்னும் வேற என்ன ஒன்றுன்னு கேட்டுக்கிறாங்க. மனசு தான் தூங்க ஓய்வு எடுத்தால் அது பேர் தூக்கம். மனம் ஓய்வு எடுக்கலைன்னா போராட்டம் தான். ஸோ மனம் ஓய்வு எடுக்குது, ஆனால் மனம் தன்னைத்தானே செயல்படுத்தவும் செய்யுது. உடம்பு எப்படி தனக்குத்தானே வேலை செய்யுதோ அந்த மாதிரி மனமும் தனக்குத்தானே வேலை செய்யும். தன்னை அறியாமல் வித்தவுட் நம்மளுடைய அது நம்மளன்னா மனமாக வேலை செய்யுதுன்னா அதில் நான் தான் இருக்கிறேன். ஆனால் நான் தான் கான்சியஸ் மைண்ட், அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் செய்யலை, என்ன அறியாமலே சில செய்வேன். கனவு காண்றதுக்கு நான் ஒன்றே முன்னாடி போய் ஸ்கிரிப்டே எழுதலை, ஆனால் கனவு வருது. கனவு காண்றதும் நான் தான். இதில் பெரிய கூத்து கனவு உருவாக்கம் தான் நான் தான். அந்த கனவு உருவாக்கம் தான் யாருறான்னா நான் தான். நான் உருவாக்கலைன்னா கூட நான் என்ற கடவுள் ஒன்று உருவாக்கிது. அந்த நான் என்ற கடவுளை உருவாக்குறது தான் விசேஷம். அப்போ இந்த மனம் தெளிவடைஞ்சு தெளிவடைஞ்சு இதுக்கெல்லாம் ஒரு ஆர்கனைசர் இருக்கிறாருன்னு ஒன்று புரிஞ்சு அது எப்படி இதுன்னு தெரிஞ்சு அதை கூட போய் சேர்ந்துச்சேன்னா உடம்பும் மனம்ன்ற தன்னா வேலை செய்கிற ஒரு கருவியும் அழகாயிடும். தூக்கம் நிறைவாக இருக்கும். எப்போ தூங்கி இருந்தாலும் எங்கே இருக்கிறோம்? காலைல 7:20க்கு அலாரம், 4:44 எழுந்து 5:55 வேலை முடிச்சுட்டு திரும்ப ஒரு கொட்டா தூக்கம் போடலாம், எதுக்கு என்ன பண்ண போகிறோன்ட்டு போட்டால் 7:20க்கு அலாரம் அடிக்குது. டங்க டங்க டங்கான்னு. சிங்கப்பூரில் இருக்கிறோன்னு பார்க்குறேன் நான், தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். சீ அப்படின்னு நினச்சேன். அந்த ரிங்டோன் வந்து சிங்கப்பூரில் அடிக்கிற ரிங்டோன் வச்சுட்டுக்கிறேன். இப்போ இந்த ஊரில் வச்சுருந்தா ஒரு ஃபோனு ரிங்டோன் நம்ம மாற்றிக்கலாம்ல அங்கங்கே, அதனால் அது மாதிரி வச்சுருந்தேன் அந்த சிம்முக்கு. டேடி நம்ம சிங்கப்பூரில் இருக்கிறோம் நேர்ந்து பார்த்தா சென்னையில் தான் இருக்கிறோம். சமயத்தில் திண்டுக்கல்ல இருக்கிறனா சென்னையில் இருக்கிறனா தெரியாது எனக்கு. இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு வரும். உறக்கம் வந்து மனசை சரிப்படுத்திடும். இந்த தேவையில்லாத வேலை செய்கிற வேலையெல்லாம் நின்றும். கனவுகள் இல்லாத ஒரு உறக்கம் வந்துடும், நிம்மதி ஆகிடலாம். ஸோ இறைவன் பால் அன்பாக இருங்க, சரியாயிடுவீங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.